baakiyalakshmi சீரியலை விட்டு நடிகர் விஜய் விஷால் அவர்கள் எதுவுமே சொல்லாம திடீர்னு விலகுனதை யாராலையுமே நம்ப முடியாம இருக்கிற நிலையில இப்போ இந்த சீரியலோட மெயின் லீடா நடிக்கிற நடிகை suchithra அவர்கள் நடிகர் விஷாலை பத்தி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில கிட்டத்தட்ட 5 வருஷத்தை தாண்டி ரொம்பவே பிரம்மாண்டமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் இவ்வளவு வருஷம் வெற்றிகரமா போக ஒரு முக்கியமான காரணம் இந்த சீரியல்ல இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருக்கும் முக்கியத்துவம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா இதுல மெயின் ஹீரோ அண்ட் ஹீரோயின் யாரையுமே சொல்ல முடியாது. இதுல குறிப்பா எழில் அப்படின்ற ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிகர் விஜய் விஷால் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்து இவ்வளவு வருஷமா நடிச்சிட்டு வந்தாரு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாரு. இது பல ரசிகர்களுக்கு பலவிதமான கேள்விகளை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல எழில் அம்மா கேரக்டர்ல பாக்யாவா நடிச்சிட்டு வர்ற நடிகை suchithra அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜய் விஷால கிட்டத்தட்ட 5 வருஷமா பக்கத்துல நான் பார்த்துட்டு வரேன். அவரு இந்த சீரியல்ல மட்டும் இல்லாம எனக்கு மகனா நிஜத்துலயும் புள்ள மாதிரி தான் நான் பார்த்துட்டு வரேன். அவருக்கு ரொம்ப நல்ல கேரக்டர், எல்லாரையுமே அதிகமா மதிப்பாரு. இப்படி ஒருத்தரை பாக்குறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். ஆனா இவராலேயே ஏத்துக்க முடியாத அளவுக்கு கடைசி நாள் ஷூட்டிங்ல சில விஷயம் நடந்துச்சு. அவரும் ஓரளவு பொறுமையா தான் இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாமே கை மீறி போயிருச்சு. அவரு ரொம்ப என்கிட்ட வருத்தப்பட்டாரு. எனக்கும் அவர் சீரியலை விட்டு போனது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவர் எடுத்த முடிவு சரிதான். கண்டிப்பா அவர் அடுத்தடுத்து பெருசா வருவாரு. அதுக்கு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிப்பேன். அவர் சீரியலை விட்டு போனாலும் எனக்கு விஷால் எப்பவுமே என் புள்ள மாதிரி தான் இருப்பாரு அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை suchithra சொல்லி இருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் பாக்கியலட்சுமி சீரியல்ல விஷால் அவர்களை எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.